நாளை தலைமுறை விவசாயிக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ வந்து மூணு நாளாக மழை பெஞ்சங்காட்டிக்கு கத்திரிக்காட்டுக்குள்ளே போக முடியல. இப்போ போய் கத்திரிக்காயெல்லாம் என்ன நிலமையில இருக்குன்னு உங்கள்கிட்ட வீடியோவை காட்டேன். ஃபஸ்ட்டு கத்திரிக்காட்டுக்குள்ளே போகும்போது செருப்பெல்லாம் கழட்டி விட்டுக்கணும். ஏன்னா அந்த வெள்ளாமைக்கு பண்ண கொடுக்குற மரியாதை அதுதான். இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு அதுக்கெல்லாம் போய் பேரம் பேசுகிறீங்க, ஆர்கானிக்காக தான் வேணுங்கிறீங்க, அந்த மருந்து அடிக்கக்கூடாதுங்கிறீங்க. மருந்து அடிக்காமல் விட்டால் இந்த மாதிரி கத்திரிக்காயெல்லாம் அழுகி போகுது, செடியோடு அழுகி போகுது. என்ன பண்ண சொல்கிறீங்க? இப்போ மழை மூணு நாளாக இப்போ மழை பெஞ்சிட்டு மருந்து அடிக்காம விட்டால் மழை பெஞ்சு அந்த மாதிரி அழுகி தான் போகுது. அதில் மழை பெஞ்சிட்டே இருந்தது, மழையும் ஒரு வரது நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மழை வந்து ஒரு அளவுக்கு மிந்தினா அமிர்தமும் விஷம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் மருந்து அடிக்காம விட்டால் அந்த மாதிரி கத்திரிக்காயெல்லாம் சுத்த சுத்தையாக வருது. இந்த மாதிரி வருது. தெரியுதுங்களா? இந்த மாதிரி சொத்த சொத்தையாக வருது. என்ன பண்ண சொல்கிறீங்க? ஆனால் டிபார்ட்மெண்ட் இந்த மளிகை கடை இந்த சின்ன சின்ன விவசாயிங்கிட்ட பேரம் பேசுகிறீங்க. இந்த கஷ்டப்படுற வெயிலில் கஷ்டப்படுற காய்கறி வியாபாரம் பண்ணுறட்ட பேரம் பேசுகிறீங்க. ஆனால் பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்குலாம் போய் பியூட்டி பார்லரில் அழகுபடுத்துகிற பொருள்லாம் வாங்குறீங்க பேரம் பேசாமல். இந்த மாதிரி விவசாயிங்க பார்த்தீங்கன்னா பத்து இருபது ரூபா எச்சா போனாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு பத்திரத்தை போய் வாங்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இதெல்லாம் விடுங்க, இதெல்லாம் இயற்கையோட பிரச்சனை, இயற்கையாக வர்றதுதான். கத்திரிக்காய் அழுகிறது, சொத்தை கத்திரிக்காய் சொத்தையாக போகிறது, இதெல்லாம் தாண்டி நாங்கள் மீதி இருக்கிற நல்ல கத்திரிக்காயை கொண்டு வந்து மார்க்கெட்டில் போட்டால் அங்கே வந்து ப பேரம் பேசுகிறீங்க. அதில் வர்றது தான் நாங்கள் இதுலேருந்து இந்த நாற்றை நட் இந்த விதைச்சி இதை நாற்றாக்கி நாற்றுலேருந்து கத்திரிக்காய் அறுவடை பண்ணி அங்கே கொண்டு வந்து நாங்கள் சேர்த்துறோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அங்கே வந்து பேரம் பேசும்போது எங்களுக்கு மனசை விட்டு போயிடுது, விட்டு போயிடுது. ஆனால் கத்திரிக்காயெல்லாம் வீட்டில் நான் வேண்டாம், விவசாயமே வேண்டாம்னு சொல்லிட்டு நானே ஒதுங்கிட்டேன். எங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷன் வந்து உங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷனை பற்றி நீங்கள் யோசிக்கணும். எங்கள் ஜென்ரேஷனை வந்து ஆக்சிஜனை மறுபடியும் சொல்கிறேன், எங்கள் ஜென்ரேஷனை வந்து ஆக்சிஜனை காசு கொடுத்து வாங்க வச்சிடாதீங்க.
நான் கும்பிட்டு கேட்டுக்கிறேன், எங்கள் எங்கள் தலைமுறையை ஆக்சிஜனை காசு கொடுத்து வாங்க வச்சிடாதீங்க. தண்ணி எப்படியோ காசு கொடுத்து வாங்குற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டீங்க. அதே மாதிரி ஆக்சிஜனை வாங்குற காசு கொடுத்து வாங்குற நிலைமைக்கு கொண்டு வந்துடாதீங்க, கும்பிட்டு கேட்டுக்கிறேன்.